செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே,
அத்தியாயம் இருபத்தி இரண்டு. யார் கத்துறது? கீர்த்தனாவா வந்திருக்காளா என்ன? மனைவியுடன் பேசிக் கொண்டிருந்த கதிர்வேலன் காதிலும் கீர்த்தனாவின் கத்தல் விழுந்திருக்க மனைவியிடம் விசாரித்தான். ஆமாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் வந்தா. மீனா சொல்ல, இப்ப எதுக்கு கத்துறா? தெரியலங்க, அவ ரூம்ல இருக்கா, போய் என்னன்னு பார் என்று சொல்லிவிட்டு அவன் அழைப்பை துண்டிக்க, அதே நேரம் கீர்த்தனாவும் அம்மா என்று அழைத்துக் கொண்டே தனது அறையிலிருந்து வெளியே வந்தாள். என்னடி கீர்த்தனா, எதுக்கு கத்துன என்று மீனா கேட்டதற்கு பதில் சொல்லாமல் அன்னையை நோக்கி ஓடினாள் கீர்த்தனா. இவளுக்கு கொழுப்பு கூடி போயிருச்சு என்று கடுப்புடன் முனகி கண்டு கொள்ளாதது போல காட்டிக்கொண்டு அன்னையிடம் அவள் பேசுவதை காதை தீட்டிக்கொண்டு கேட்க ஆரம்பித்தாள். என்ன கீர்த்தனா கத்திக்கிட்டே இருக்க, சின்ன புள்ளையா நீ என்று வனிதா மகளை கடிந்து கொள்ள அவளோ அவரின் கன்னத்தில் பட்டென்று ஒரு முத்தத்தை வைத்தாள். சி, என்னடி கன்னத்தை எச்சல் பண்ணிக்கிட்டு? அவர் கன்னத்தை துடைத்துக் கொள்ள அவரின் இன்னொரு கன்னத்திலும் முத்தம் வைத்தாள் அவள். என்னாச்சு கீர்த்தனா உனக்கு? வனிதா கேட்க, ஆமா இந்த லெட்டர் என்ன தெரியுமா என்று கையில் இருந்த கடிதத்தை தூக்கி ஆட்டிக்கொண்டே கேட்டாள். என்ன மாப்பிள்ளை எதுவும் அனுப்பியிருக்காரா? ஆனா அவர் எதுக்கு லெட்டர் போட போறாரு, போன்ல தானே பேசுவாரு? வனிதா சந்தேகமாக கேட்க, ஷோ அம்மா, இந்த லெட்டர் சென்னையில இருந்து வந்திருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆமா, நான் அதை மறந்துட்டேன். சென்னையில இருந்து யார் அனுப்புனது? நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ போனேன்ல, நான் பஸ் மிஸ் பண்ணி உங்க மாப்பிள்ள கூட ஹெல்ப் பண்ணாரு. அப்ப போன இன்டர்வியூக்கு தான் இப்ப வேலையில சேர சொல்லி லெட்டர் அனுப்பியிருக்காங்க. எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா என்று உற்சாகமாக சொல்ல வனிதாவின் முகமும் மலர்ந்தது. இவ சும்மாவே அலட்டுவா, இப்ப சென்னையில வேலையா? அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த மீனா தனக்குள் நொடித்துக் கொண்டாள். முதலில் மகிழ்ந்த வனிதா பின் யோசனையாக மகளை பார்த்தார். வேலை கிடைச்சது சந்தோஷம்தான் கீர்த்தனா, ஆனா நீ எப்படி வேலைக்கு போக முடியும் என்று கேட்டார். ஏமா அப்படி கேக்குறீங்க? இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கீர்த்தனா, உன் மாமனாரு மாமியாரு என்ன சொல்லுவாங்களோ உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கணுமே. சென்னையில வேலைனா நீ மட்டும் எப்படி சென்னைக்கு போக முடியும் என்று கேட்க கீர்த்தனாவின் முகமும் யோசனைக்கு தாவியது. எல்லார்கிட்டயும் கேட்கணுமா, அவர் நாளைக்கு தான் ஃபோன் பண்ணுவாரு. அத்தை மாமா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல என்று நகத்தை கடித்தாள். என்ன சொல்லுவாங்க, வேலைக்கு போக வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. வீட்டு வேலைக்கு புதுசா ஒரு ஆள் கிடைச்சா விடுவாங்களா என்ன என்று மீனா சத்தமாக சொல்ல அவளை முறைத்தாள் கீர்த்தனா. நீ வாய மூடிட்டு பேசாம தான் இரண்டி வனிதா கடிந்து கொள்ள, என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு என்று நொடித்தபடி எழுந்து உள்ளே சென்று விட்டாள் மீனா.
அவ கிடக்குறா, நீ எதுவா இருந்தாலும் யோசிச்சு செய். உன் வீட்டுக்காரரு, உன் மாமனாரு மாமியாரு வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னா போகாத என்றார். என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் வீட்டுல சும்மா இருந்தா என்ன செய்ய போறேன்? அதுக்காக அவங்க பேச்ச மீறி நடக்க முடியுமா? அதுக்கு அவசியம் வராதுமா. இந்து அக்காலாம் வேலைக்கு போயிட்டு தானே இருக்காங்க. அதனால நான் வேலைக்கு போறதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்து பொண்ணு இங்க சேலத்துல வேலை பாக்குதுரி, ஆனா நீ சென்னைக்குல போகணும் என்று வனிதா கேட்க, பாக்கலாமா, அவங்க கிட்ட முதல்ல விஷயத்த சொல்லுவோம், அதுக்கு பிறகு என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணலாம் என்று யோசனையுடன் சொல்லி முடித்தாள் கீர்த்தனா. சரி பாத்து பண்ணு, நைட்டுக்கு என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி செஞ்சு தரேன் என்றார் வனிதா. இல்லம்மா, நான் இப்பவே கிளம்புறேன். நைட்டுக்கு சாப்பிட்டு போடி. இன்னொரு நாள் வரேம்மா, கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். கீர்த்தனா வீட்டிற்கு சென்ற நேரத்தில் மகேஸ்வரனும் இந்துமதியும் வேலை முடிந்து வந்திருந்தனர். காஃபி குடித்தபடி மாலை சிற்றுண்டியை உண்டு கொண்டிருந்தார்கள். உலகநாதனும் கோகிலாவும் கூட அங்கே இருக்க இந்துமதியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள் கீர்த்தனா. என்ன கீர்த்தனா அதுக்குள்ள வந்துட்ட? நீ அம்மா வீட்ல இருந்து நைட்டு சாப்பிட்டு சாவகாசமா வருவேன்னு நினைச்சேன். உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரவா என்று கேட்டார் கோகிலா. காஃபி குடிச்சிட்டேன் அத்தை, அம்மா சாப்பிட்டு தான் போக சொன்னாங்க. நான் தான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு சீக்கிரம் வந்துட்டேன் என்றாள். சந்தோஷமான விஷயமா? என்ன கீர்த்தனா? எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அத்தை என்றாள் பூரிப்புடன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் கீர்த்தனா என்று மாமியாரை வியந்து பார்த்தாள் கீர்த்தனா. வாழ்த்துக்கள் கீர்த்தனா. மகேஸ்வரனும் இந்துமதியும் ஒன்று போல வாழ்த்தினர். நல்ல விஷயமா என்றார் உலகநாதன். அவர்கள் பேச்சிலேயே அவள் வேலைக்கு செல்வதில் அவர்களுக்கு மறுப்பில்லை என்பது புரிந்து போக கீர்த்தனாவின் முகம் மலர்ந்து போனது. என்ன கீர்த்தனா அப்படி பாக்குற என்றவள் வியப்பை பார்த்து கோகிலா கேட்க, இல்லத்த வேலை சென்னையில, அதான் அவள் இழுக்க, ஓ அங்க போய் வேலை பார்க்கணுமா என்று யோசனையுடன் கேட்டார். ஆமாத்த, கல்யாணத்துக்கு முன்னாடி அட்டன் பண்ண இன்டர்வியூ இப்பதான் தகவல் வந்திருக்கு. இவ்வளவு நாள் ஒன்னும் தகவல் வரலன்னதும் இனி வராதுன்னு இருந்துட்டேன். இப்போ லெட்டர் வந்திருக்கு என்றாள். வேலை கிடைச்சது நல்ல விஷயந்தாமா. சென்னைன்னு சொல்றியே, அதான் யோசனையா இருக்கு. ஆனாலும் நீ படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும் போது தட்டி கழிக்க முடியாதே என்றார் கோகிலா. ஆமா கீர்த்தனா, ஆணோ பொண்ணோ வேலை ரொம்ப முக்கியம். சென்னை ஒன்னும் ரொம்ப தூரத்துல இல்லையே என்றார் மகேஸ்வரன். Thanks அத்தான் என்றாள். என்னைக்கு வேலையில சேர சொல்லிருக்காங்கம்மா என்று உலகநாதன் கேட்க, இன்னைக்கு புதன்கிழமை, திங்கள் அன்னைக்கு நேர்ல வர சொல்லிருக்காங்க மாமா என்று மாமனாருக்கு பதிலுரைத்தாள். அதுக்குள்ளேயுமா? வர்மா கிட்ட கேட்கணுமே கீர்த்தனா என்றார் கோகிலா. ஆமாத்த, நாளைக்கு பேசுறேன்னு சொல்லிருக்காரு என்றாள். சரிம்மா, அவன்கிட்ட பேசின பிறகு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம் என்றார் கோகிலா.
நான் வேலைக்கு போறதுல உங்களுக்கு ஒன்னும் என்று கீர்த்தனா தயக்கத்துடன் கேட்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. ஆனா நீ தனியா போய் சென்னையில இருந்து வேலை பார்க்கணுமே, அதான் யோசிக்கிறேன் என்று கோகிலா, நீங்க என்ன சொல்றீங்க என்று கணவரிடம் கேட்டார். இந்த விஷயத்துல நாம மட்டும் முடிவு பண்ண முடியாதேம்மா. மருமக முகத்துல இருக்கிற ஆர்வத்தை பார்த்தே அந்த பொண்ணுக்கு வேலை பார்க்க விருப்பம்னு தெரியுது. வர்மா என்ன சொல்லுவான்னு அதையும் கேட்டுக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம்னா வேலைக்கு போகட்டும் என்றார் உலகநாதன். என்ன கேட்டா கீர்த்தனா வேலைக்கு போறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். கீர்த்தனா பகல்லலாம் வீட்டுல சும்மாதான் இருக்கு, வர்மாவும் பக்கத்துல இல்ல. வேலைக்கு போய் சொந்த கால்ல நிக்கும் போது எதையும் சமாளிக்கலான்னு திடம் வரும். நாம கூட சப்போர்ட்டா இருக்கும் போது படிச்ச பொண்ண வீட்லயே முடங்கி இருக்க சொல்றது நல்லா இருக்காது என்றான் மகேஸ்வரன். நான் அப்படி சொல்லலையே மகேசு, சென்னைனா பொண்ண தனியா அனுப்பணுமே, அதான் யோசிச்சேன் என்றார் கோகிலா. நாம முடிவு பண்ணாம மாமா சொன்னது போல வர்மா அத்தா என்ன சொல்றாருன்னு பாப்போம் என்றாள் இந்துமதி. ஆக மொத்தம் அனைவரும் ஒன்று கூடி மணிவர்மன் சம்மதித்து விட்டால் வேலைக்கு செல்லட்டும் என்று முடிவானது. மறுநாள் மணிவர்மன் அழைத்தபோது கீர்த்தனா சந்தோஷத்துடன் சொல்ல, சென்னையில வேலையா, வேண்டாம் என்று உடனே மறுப்பு தெரிவித்தான். மாம்ஸ்! நம்ப முடியாமல் திகைத்து போனாள் கீர்த்தனா. சில நாட்களுக்கு முன்பு கூட தனது மாமாவிடம் வேலை பார்க்க ஆசைப்பட்டால் அவள் விரும்பிய இடத்தில் பார்க்கலாம் என்றவன் இப்போது இப்படி சொல்வதை அவளால் நம்பத்தான் முடியவில்லை. அதை அவள் அவனிடம் கேட்க, இப்பவும் அதேதான் சொல்றேன், உனக்கு வேலைக்கு போக விருப்பம்னா போ, ஆனா சென்னை வேண்டாம் என்றான். அதான் ஏன்? என்ன ஏன்? சென்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வரவே பஸ்ஸை விட்டு பேகை விட்டுன்னு அத்தனை கூத்து பண்ண. இதுல தனியா நீ அவ்வளோ தூரம் போய் வேலை பார்க்க போறியா? நீ வேலைக்கு போயிட்டு பத்திரமா இருக்கியா இல்லையான்னு தெரியாம நான் தினம் இங்க தவிச்சு போயிருக்கணுமா? வேலை பார்க்க ஆசைனா சேலத்திலேயே ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டு வா என்றான் முடிவாக. இது சரியில்லை மாம்ஸ். என்னடி சரியில்லை? அவன் குரலை உயர்த்த அவனின் கோபத்தை தாங்க முடியாமல் சட்டென்று அவளின் கண்களில் கண்ணீர் கோர்த்தது. அதற்கு மேல் அவனிடம் பேச முடியும் என்று தோன்றவில்லை. அதோடு அவளுக்கும் கோபம் வந்தது. வேறு என்ன காரணம் சொல்லியிருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருப்பாள். ஆனால் அவளால் தனியாக எங்கேயும் போய் வர முடியாது என்பது போல சொன்னது அவளை பாதிக்க சட்டென்று போன் தொடர்பை துண்டித்து விட்டாள். மீண்டும் அவன் அழைப்பு விடுக்க வெறுமனை பார்த்து கொண்டிருந்தாலே தவிர அழைப்பை ஏற்கவில்லை. கீர்த்தனா, போன் அடிக்குது பாரு. மாமியாரின் குரல் வர வேறு வழி இல்லாமல் அழைப்பை ஏற்று காதில் வைத்து பேசாமல் அமைதி காத்தாள். என்னடி நினைச்சிட்டு இருக்கே உன் மனசுல? போன் பேசும்போது இப்படித்தான் கட் பண்ணுவாங்களா? அவன் கோபத்துடன் கத்த அவள் அப்போதும் அமைதியாக இருந்தாள். பேசு கீர்த்தனா, சின்ன புள்ள மாதிரி பிஹேவ் பண்ணாத. அவன் அதட்ட, நான் ஒன்னும் சின்ன புள்ள இல்ல, சும்மா என்ன அப்படியே சொல்லாதீங்க என்று மூக்கை விடைத்துக் கொண்டு சொன்னாள். பின்ன நீ நடந்துக்கிறது எப்படி இருக்கு? பேசிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்ற, திரும்பி போட்டா எடுக்க மாட்டேங்கிற, நான் பேச பேச வாய மூடிட்டு இருக்கேன். இது சின்ன பிள்ளை பிஹேவியர் இல்லாம வேற என்ன? இதுல தனியா அவ்வளோ தூரம் போய் வேலை பார்க்க போறலாம் என்றவன் பல்லை கடிக்க, எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் கட் பண்ண. கோவம் சின்ன பிள்ளை பெரிய ஆளுங்கன்னு பார்த்து வராது, எல்லாருக்கும் வரும் என்றாள் வீராப்பாக.
கோவமா? அம்மாடி, உனக்கு இப்ப எதுக்கு இவ்ளோ கோவம் என்றவன் சீண்டலாக கேட்க, பின்னென்ன, ஏதோ ஒரு நாள் நான் பஸ்ல தவறிட்டேன், அது சும்மா சொல்லி காட்டி எனக்கு பொறுப்பில்ல பருப்பில்ல பக்குவம் இல்லைன்னே சொல்லிட்டு இருக்கீங்க. மனுஷன்னா தடுமாறுறது இயல்புதான், அதுக்காக எப்பவுமே தடுமாறிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு முறை நடந்ததை வச்சு என்ன மொத்தமா ஜட்ஜ் பண்ணாதீங்க என்றவள் படபடவென்று பொரிய சில நொடிகள் அந்த பக்கம் இருந்து சத்தமே வரவில்லை. ரொம்ப பேசிட்டோமோ என்று உதட்டை கடித்தவள் மாம்ஸ் என்று தயக்கத்துடன் அழைத்தாள். பேசி முடிச்சிட்டியா? இப்ப முடிவா என்னதான் சொல்ல வர என்று நிதானமாக கேட்டான். நான் வேலைக்கு போறேனே மாம்ஸ், ப்ளீஸ். நீங்க என்னால முடியாதுன்னு சொல்ல சொல்லதான் எனக்கு என்னால முடியும்னு செஞ்சு காட்டணும் போல இருக்கு. நான் விளையாட்டுத்தனமா பேசுறதை வச்சு முடிவு பண்ணாதீங்க மாம்ஸ். நான் கலகலப்பா இருக்கணும்னு நினைக்கிற ஆளே தவிர விவரம் புரியாத ஆள் இல்ல. நானும் மாமாவோட கம்ப்யூட்டர் சென்டர்ல கொஞ்ச நாள் வேலை பார்த்திருக்கேன். எனக்கும் வெளி உலகத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். என்னால தனியா இருந்து வேலை பார்க்கவும் முடியும். அதோட நான் இங்க சும்மா தானே இருக்கேன். பகல்ல ரொம்ப வேலையும் இல்ல. இப்படியே இருந்தா உங்க பொண்டாட்டி துரு புடிச்சு போய் ஆளே மாறிடுவா. அப்புறம் நீங்க ஊருக்கு வரும்போது எங்கடா என்னோட பொண்டாட்டி காணோன்னு தேடுவீங்க என்று கேலியாக சொல்லி முடித்தாள். ஓஹோ, அவன் ராகம் பாட மாம்ஸ் என்று சினுங்கினாள். எல்லாம் சரி, சென்னை போய் எங்க தங்குவ, எப்படி வேலைக்கு போயிட்டு வருவ? அவன் கேட்டதிலேயே அவன் சம்மதம் தெரிந்துவிட மாம்ஸ் என்று கூச்சலுடன் அழைத்தவள் அழுத்தமாக போன் வழியாக ஒரு முத்தத்தையும் அனுப்பி வைத்தாள். ஏய் என்றவன் சிரித்து விட்டான். சப்பா, சிரிச்சிட்டீங்களா? கொஞ்ச நேரத்துல என்ன எவ்வளவு டென்ஷன் பண்ணிட்டீங்க தெரியுமா என்று சினுங்கினாள். நீ இன்னும் நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல அவன் கராராக சொல்ல, திரும்ப உருன்னு பேசாதீங்க மாம்ஸ், நீங்க அப்படி பேசினாலும் எனக்கு என்னமோ பண்ணுது என்று தழுதழுப்புடன் சொல்ல, சரி சரி சொல்லு அவன் நிதானமாக கேட்க, ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் ஒன்று அந்த கம்பெனில இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே இருக்கு, அங்க தங்கிப்பேன். ஹாஸ்டல் பக்கத்திலே பஸ் ஸ்டாப் இருக்கு, பஸ் ஏறினா ரெண்டு ஸ்டாப்ல கம்பெனிக்கு போயிடலாம் என்றாள். அதுக்குள்ள இவ்ளோ விவரம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டியா நீ? அவன் வியந்து கேட்டான். நீங்க எப்படியும் சம்மதம் சொல்லுவீங்கன்னு தெரியும். கூகுள் மேப் போட்டு எல்லாம் பார்த்துட்டேன். நேர்ல போய் ஒரு முறை செக் பண்ணிட்டா போதும் என்றாள். நான் சம்மதம் சொல்லலைன்னா என்ன பண்ணிருப்ப? ஐயோ, திரும்ப முதல்ல இருந்தா? அவள் அலற, ஏய் கத்தாதடி என்று அதட்டியவனின் குரலில் இருந்தது சிரிப்பு மட்டுமே. ஆனா இப்ப கூட எனக்கு முழு விருப்பம் இல்ல. நீ எப்படி தனியா சமாளிக்க போறேன்னு தான் இருக்கு. பத்திரமா இருப்பதானே? அவன் ஆழ்ந்த குரலில் கேட்க அது தன் மீது அவன் வைத்திருக்கும் அக்கறையை காட்ட நெக்குருகி போனாள் கீர்த்தனா. ரொம்ப பத்திரமா இருப்பேன் மாம்ஸ் என்றவள் மீண்டும் ஒரு முத்தத்தை கணவனுக்கு அனுப்பி வைத்தாள். இம்முறை மிக அழுத்தமாகவே கொடுக்க, தனா என்று கிறக்கமாக அழைத்தான். இன்னைக்கு நீங்க தனான்னு கூப்பிடவே இல்லைன்னு இப்பதான் நினைச்சேன் மாம்ஸ் என்றாள். புடிச்சிருக்கா?
ரொம்ப எல்லாரும் கீர்த்தனா கீர்த்தின்னு தான் சொல்லிருக்காங்க. நீங்க தான் தனான்னு கூப்பிடுவீங்க. என் மாம்ஸ்க்கு நான் ஸ்பெஷல்னு அந்த அழைப்பை என்ன ஃபீல் பண்ண வைக்கும். அவள் காதலுடன் சொல்ல அந்த பக்கம் அவன் ஏதோ அடைத்துக் கொண்டது போல தொண்டையை சிறுமிக் கொண்டான். சரி, சென்னைக்கு போகும்போது தனியா போகாத. நான் அப்பா கிட்ட பேசுறேன், நீ அவர் கூட போ. அங்க அப்பா ஹாஸ்டல் எல்லாம் வசதியா இருக்கான்னு பார்த்து உன்னை விட்டு வருவாங்க. அப்புறம் எத்தனாவது நம்பர் பஸ்ல போகணும்னு எல்லாம் முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கோ என்றவன் அறிவுரையை ஆரம்பிக்க, ஓகே மாம்ஸ், ஓகே மாம்ஸ் என்று தலையை ஆட்டியவள் அவனின் அறிவுரை நிற்பது போல இல்லை என்றதும், போதும் மாம்ஸ், நான் ஒன்னும் சின்ன புள்ள இல்ல என்று குரலை உயர்த்தினாள். சரிதான், நீ சின்ன புள்ள இல்லதான், நான் தான் பாத்திருக்கேனே என்று கள்ளச்சிரிப்புடன் சொல்ல அவளின் முகம் சட்டென்று சிவந்து காது மடல்கள் துடித்தன. அவளின் மௌன நிலையை உணர்ந்தவன் மேலும் சிரிக்க, மாம்ஸ் என்று சினுங்கினாள் கீர்த்தனா.